தலைவர் கலைஞர் அவருடைய சட்டமன்ற 60 ஆண்டு கால வைர விழாவை ஒட்டி அதற்கு பாராட்டு சொல்லக்கூடிய வகையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது தீர்மானமாக நியாயமாக பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிவடைந்து அதைத் தொடர்ந்து மானிய கோரிக்கையின் மீது விவாதங்கள் நடைபெற்று அதற்கு நிதி ஒதுக்கிடக்கூடிய வகையில் அவை முறையாக நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய வாழப்பாடி, அதாவது எடப்பாடி தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பினாமி ஆட்சி சட்டமன்றத்தை கூட்டினால் ஒருவேளை தொடர்ந்து ஆட்சி இருக்குமா என்கிற ஒரு சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தலைவர் கலைஞருடைய சட்டமன்ற 60 ஆண்டு கால சிறப்புகளை பற்றி சட்டமன்றத்திலே எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவருடைய பெருமைகளை சிறப்புகளை பேசி அவையிலே அது பதிவாகிவிடக்கூடாது என்கிற நய வஞ்சகத்தோடு ஒரு சிறு துளி அளவு கூட அரசியல் நாகரிகம் இல்லாமல் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்துவதற்கு முன்வராமல் வேண்டுமென்றே சட்டமன்ற கூட்டத்தொடரை முடித்து வைக்கக்கூடிய நிலையில் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இது குறித்து நாங்கள் ஏற்கனவே தமிழக ஆளுநர் பொறுப்பு வகிக்கக்கூடிய வித்யாசாகர் அவர்களுக்கு முறையாக விளக்கமாக இது பற்றியெல்லாம் எழுதி, கடிதம் எழுதி உடனடியாக சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும். நாட்டிலே இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய குடிநீர் பஞ்சம், விவசாயிகள் தற்கொலை, போக்குவரத்து தொழிலாளருடைய வேலைநிறுத்த போராட்டம் போன்ற பல்வேறு நீட் போன்ற இளைஞர்களை பாதிக்கக்கூடிய, மாணவர்களை பாதிக்கக்கூடிய நீட் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று நாங்கள் முறையாக கடிதம் எழுதியிருக்கிறோம். விரைவில் அதற்குரிய பதில் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஒருவேளை முறையான பதில் வரவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட நடவடிக்கையை மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்து அதற்கான பணியில் நாங்கள் ஈடுபடுவோம்.
ப. சிதம்பரம் வீட்டுல வந்து சிபிஐ ரெய்டு காலையிலேருந்து போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
என்னங்க,
ப. சிதம்பரம் சார், முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் சார் வீட்டில் வந்து சிபிஐ ரெய்டு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து இந்த மாதிரியான நிறுவனங்கள், சிபிஐ போன்ற நிறுவனங்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க, அவங்க வந்து அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. இது குறித்து உங்களுடைய
அந்த குற்றச்சாட்டு அப்படியே தான் இருக்கிறது. அதைத்தான் மீண்டும் நான் தொடர்ந்து வழிமொழிகிறேன்.
ரைட்.
எது எப்படி இருந்தாலும் ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் அவர் இந்த பிரச்சனையை பற்றி சட்ட ரீதியாக அவர் சந்திப்பார்.
சந்திப்பு
சார், வைர விழா ஏற்பாடுகள் எப்படி?
வைர விழா ஏற்பாடுகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றோ அல்லது நாளையோ அது முழுமை பெற இருக்கிறது. அந்த ஏற்பாட்டு குறித்து அது முழுமை பெற்ற அதான் சோனியா காந்தி வருகிறாரா அல்லது ராகுல் காந்தி வருகிறார் என்பதை பற்றி இன்று மாலைக்குள்ள தெரியும்.
தெரிவிக்கிறோம்.
தெரிந்ததற்கு பிறகு நான் முறையாக
உங்களுக்கு சொல்லி
சார்,
உங்களுக்கு
சார் மத்திய அமைச்சர் வந்து தலைமைச் செயலகத்தில் ஆய்வு நடத்தியிருக்காருல்ல சார், இதை வந்து இந்த கூட்டாட்சி.
தமிழக
மாநில சுயாட்சிக்கு விரோதமான ஒரு செயல் இது. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த ஆட்சி எந்த அளவிற்கு மத்திய அரசிடம் அஞ்சி ஒடுங்கி நடுங்கி, ஏன் அதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டையே இன்றைக்கு அடகு வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசிடம் என்பதுதான் உண்மை.
அடகு வச்சுட்டோம், அவ்வளோதான். போதும் போதும் போதும், வெயில் வெயில்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர்.
இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.